ஸோ நான் அவர் பிகாக் இஸ் கெட்டிங் சர்வீஸ்ட் நம்ம மயிலுக்கு இப்போ சர்வீஸ் பண்ணுறாரு அம்ஜத் பாய் கும்ப மேலாம் போயிட்டு வந்தது ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ஸோ இட்ஸ் ஆல்ரெடி ரன் ஃபைவ் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் அண்ட் ஐ ஹேவ் டு டூ சம் போர் அண்ட் பிஸ்டன் ஒர்க் பிஸ்டன் போர் ஒர்க்லாம் கொஞ்சம் பண்ண வேண்டியது இருக்கு அதனால் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம் பாருங்கள் இவர் தான் அம்ஜத்து முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வாலாஜா பிக் மாஸ்க்கு பின்னாடி இருந்தது கடை ஏற்கனவே நம்ம அந்த வீடியோ போட்டிருப்போம் இப்போ எங்கே இருக்குன்னா மீசாபேட் மார்க்கெட் கிட்டே ரபானி வைத்தியசாலை இருக்குது அதுக்கு ஆப்போசிட் ஸ்ட்ரீட்டில் அங்கமுத்து ஸ்ட்ரீட்டு அங்கே வந்துடுங்க ஸோ நவு திஸ் ஷாப் இஸ் ஆப்போசிட் டு ரபானி வைத்தியசாலை இன் மீசாபேட் அண்ட் ஆப்போசிட் தேர் இஸ் அங்கமுத்து ஸ்ட்ரீட் ஸோ ஹியர் த மெக்கானிக் மிஸ்டர் அம்ஜத் டோர் நம்பர் என்ன அம்ஜத்து ಇದು ಟ್ವೆಂಟಿ ಟು ಬೈ ಫಾರ್ಟಿ ಸೆವೆನ್ ಸೊ ದಿಸ್ ಇಸ್ ದ ಡೋರ್ ನಂಬರ್ ಟ್ವೆಂಟಿ ಟು ಬೈ ಫಾರ್ಟಿ ಸೆವೆನ್ ವಾಂಗ ನ್ಯಾರಂಗೆ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಎಲ್ಲ ವಿಧ ಮಾಡ ಬೈಕ್ ನನಗೆ ಸರ್ವಿಸ್ ಪಡಲಾ ಹಿ ವಿಲ್ ಸರ್ವಿಸ್ ಆಲ್ ಬೈಕ್ಸ್ ಈಸ್ ಅ ಹೋಂಡ ಸ್ಪೆಷಲಿಸ್ಟ್ ಆ್ಯಕ್ಚುಲಿ ಯು ಆರ್ ವಾಚಿಂಗ್ ಪೀಸ್ ರವಿ ಟಿ ವಿ So now we have to do some work, which is uh, this is a fork. So fork and uh, fork oil to be changed, oil seal has to be changed, and uh, the bore piston work, and uh, the indicator is not working. Here is our white flag. fork fork oil seal na bande matro, indicator matro indicator wardenji so mean to a period trip on the bike radiator. So more big ride is going to start as soon as possible. I will inform you everybody. Global ride for World peace. the entire world is one big family. This is a 2011 model here on the Passion Pro. It's a very good bike. I did nearly about three or four lakh, sorry, four lakhs kilometer in this bike. நான் மோர் கிலோமீட்டர்ஸ் ஐ லைக் டு டூ ஏற்கனவே ஒரு நாலு லட்சம் கிலோமீட்டர் இந்த பைக்கில் வந்து ஓட்டியிருக்கேன் உலக அமைதிக்காக இதுக்கு மேலே ஓட்ட போகிறேன் அதனால் அம்ஜத் வந்து நமக்கு ஒரு நல்ல ஹெல்ப் பண்ணுறாரு பாருங்கள் ನಮ್ಮ ಮೈಲ್ ವನತೆ ರೆಡಿ ಪಂ ಸಂತೋಷ ಪಿಕನ ಆಲಿ ಬೈಕ್ ನೇಮ್ ಮೀಸ್ ಪ್ಯಾಷನ್ ಪ್ರು ಹೀರೋಂಡ್ ಐ ಕೇವ್ ಎ ನೇಮ್ ಪಿಕಾಕ್ ಪಿಕಾಕ್ ವಾಗನ ಸೊ ಯು ಕೇನ್ ಪಿಕ ಪಿಕಾಕ್ ದಿಸ್ ಇಸ್ ಅವರು ಬ್ಯೂಟಿಫುಲ್ ಪಿಕಾಕ್ ರೀಟ್ಲಿ ಫೈವ್ ತೌಸಂಡ್ ಒನ್ ಹಂಡ್ರೆಡ್ ಕಿಲೋಮೀಟರ್ ಫಾರ್ ವರ್ಲ್ಡ್ ಪೀಸ್ ಕ್ರಾಸ್ಡ್ ಟೆನ್ಸ್ ದೇಟ್ಸ್ ವಿಚ அதாவதுங்க இந்த மயில் வாகனம் வந்து இப்போ சமீபத்தில் வந்து ஐந்தாயிரத்தி நூறு கிலோமீட்டர் போயிட்டு வந்தது கும்ப எந்தெந்த ஸ்டேட் வழியாக போச்சுன்றத சொல்கிறேன் பாருங்கள் இந்த ஸ்டேட்ஸ் விச் ஐ கிராஸ் திஸ் ஃப்ரம் சென்னை ஸ்டாக்மெண்ட் டு ஆந்திரப்பிரதேஷ் தெலுங்கானா மகாராஷ்ட்ரா மத்திய பிரதேஷ் உத்தரப்பிரதேஷ் பீகார் ஜார்க்கண்ட் வெஸ்ட் பெங்கால் ஒரிசா ஸோ ஆல் தீஸ் ஸ்டேட்ஸ் டென் ஸ்டேட்ஸ் க்ராஸ்ட் And uh, already the bore and piston was weak before I start itself, and now is the time to repair. So he is going to rebore and change the piston and uh, do some work in the head. So, all these things he is going to do today. So, here is Amjad. Hello, Amjad. Hi. ೇಮಿಂಗ್ ಟೈಮಿಂಗ್ ಚೈನೆಯ ಮಾತನೂ ಸೊ ಇದನ್ನ ವಂಡಿ ನಾಯ್ಸ್ ಇಲ್ಲಮ ಓಡೋನ್ ವೆರಿ ಗುಡ್ ಮೈಲೇಜ್ ಆಲ್ಸೋ ಸೊ ಆಫ್ಟರ್ ಚೇಂಜಿಂಗ್ ಆಲ್ ದ್ ಐ ವಿಲ್ ಕಟ್ ಎ ವೆರಿ ಕುಟ್ ಮೈಲೇಜ್ ಅಂಡ್ನಸ್ ಅಂಡ್ ವಿತೌಟ್ ನಾಯ್ಸ್ ಹೀರೋಟಿನ್ಸ್ ಆಲ್ಸೋ ಟ್ರೈಂಡ್ ಇನ್ ಏರೋ ಕಂಪನಿ ಇನ್ ಹರಿಯಾಣಾ ಹರಿಯಾಣಾ ತಾನೆ சரி பாருங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து ஹீரோ ஹோண்டா ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கார் ஹரியானாவோட கம்பெனியில் போய் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்திருக்காரு எயிட்டி செவன்லேயே

அவர் வந்து என்னுடைய உலக பயணத்துக்காக வந்து இந்த மெக்கானிசத்தெல்லாம் ஃபுல்லாக எனக்கு சொல்லிக் கொடுக்க போகிறார் நம்மளுடைய மெக்கானிக் குரு ஸோ இஸ் மை குரு ஃபார் மெக்கானிக் ஃபார் மீ டு ரிப்பேர் மை பைக் இன் ஃபியூச்சர் டியூரிங் மை வேர்ல்ட் ட்ரிப் அதாவது எல்லாமே ஃபுல்லாக கற்றுக்கினோட பேசிக்காக என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் வந்து மெயின்ன்றாரு ஸோ இட்ஸ் நாட் அபவுட் தட் ஐ ஹேவ் டு நோ ஆல் த மெக்கானிசம்ஸ் அட்லீஸ்ட் த அ பேசிக் இஃப் சம்திங் இஸ் ஹேப்பன் வாட் இஸ் த ப்ராப்ளம் ஐ ஹாவ் டு நோ அபவுட் தட் அதாவது எல்லாமே தெரிஞ்சுக்கினோட ஒரு ப்ராப்ளம் வந்தால் எங்கே தான் அந்த ப்ராப்ளம் இருக்குது அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் சொல்லி கொடுக்குறது இருக்காரு இப்போ வந்து வெறும் ரிப்பேர் மட்டும் பண்ணி எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக சர்வீஸ் பண்ணுறோம் ஃப்யூச்சரில் வந்து எனக்கு கிளாஸ் இருக்குது இங்கே ஸோ ஐ ஹாவ் டு கம் ரெகுலர்லி நான் டெய்லி வரணும் இவர்கிட்ட க்ளாஸுக்கு என்னுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துலேருந்து என்னுடைய நண்பர் இவர் ஸோ ஈஸ் மை ஃப்ரெண்டு ஃப்ரம் நைன்டீன் எயிட்டி ஃபைவ் என்ன அம்ஜித் நைன்டீன் எயிட்டி ஃபைவ்லேருந்து நீ எனக்கு ஃப்ரெண்டு தானே

my another one of my guru is uh, rahim he is also very good mechanic amjad is a mechanic my friend and rahim also he is now in saudi arabia ناங்கமா உங்கள் பேரனும் எல்லாம் கூட நல்ல ஒரு மெக்கானிக் போல இருக்கு பசங்க எல்லாம் ஸ்பேனர்க்கே எல்லாம் கைட்டறானுங்க உஸ்மான்

stan mati nolah mm. ha stand மைலேஜ் தான் ரொம்ப குடியுது முப்பத்தஞ்சு நம்ம தான் வருது ஸோ ஆஃப்டர் திஸ் ஒர்க் ஐ வில் கெட் அ வெரி குட் மைலேஜ் இது மெக்கானிக் சேங் அதாவது இந்த வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு நல்லா மைலேஜ் வரும்ன்றாரு ரொம்ப சந்தோஷம் ஹலோ லேர்னிங் மெக்கானிசம் ஃப்ரம் ஹோண்டா குரு அம்ஜாத் அம்ஜாத் நண்பர் ஈ இஸ் மை ஃப்ரெண்ட் பட் அட் தி சேம் டைம் ஈ இஸ் மை மாஸ்டர் மை பைக் குரு ஹூ இஸ் டேக்கிங் மீ த ஃபியர் பட்டு கோ லாங் டிஸ்டன்ஸ் அதாவது வந்து இவர் என்னோட நண்பர் அதே நேரத்தில் என்னோடய குரு அதாவது என்னுடைய பயத்தை எல்லாத்தையும் வந்து போக்கிடுறாரு அதாவது லாங் டிஸ்டன்ஸ்லாம் போகும்போது என்னென்னலாம் பண்ணலாம் சின்ன சின்ன ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா எப்படி நான் ரெக்கிஃபை பண்ணுறது இதெல்லாம் வந்து எனக்கு சொல்லிக் கொடுப்பாரு ஸோ அதனால தான் நான் வந்து லாங் டிஸ்டன்ஸ்லாம் போகும்போது போது எங்காவது போகாமல் என் டவுட் இருந்தால் அவருக்கு ஃபோன் பண்ணுவோம் அவர் எனக்கு சொல்லுவார் ஸோ ஆல்சோ வென் ஐ எம் டூயிங் ஏ லாங் டிஸ்டன்ஸ் இஸ் டேக்கிங் மி ஃபியர் எவ்ரி டைம் இஃப் ஐ ஹாவ் அ ப்ராப்ளம் ஐ ஃபோன் ஹிம் அண்ட் ஹீ எக்ஸ்பிளைன் மீ வாட் டு டூ ஜஸ்ட் रे मेटा आयिल चेज़ पड़े आना अटन वे पड़नों अब सरी पंडा अब कू डे अगो ओनली आयिल बट यू टोल्ड मी दट वर्क वित्र अंड पिस्टन अंड सोर्क इज देू आल दर्क टूडेट हेल्प मी टू राइट फर्द

எனி பைக் எல்லாம் பண்ணி கொடுப்பாரு ஸோ யூ கால் ஹீம் அண்ட் ஹீ வில் சர்வீஸ் யுவர் பைக் வெரி நைஸ்லி அண்ட் தென் ஆஃப்டர் யூ மேக் இட் ரெடி ப்ளீஸ் ரைட் மீ இந்த கமெண்ட் ஹவ் இஸ் ஹவ் இஸ் யுவர் பைக் அதாவது நீங்கள் அவர்கிட்ட பைக் ரெடி பண்ண பிறகு எப்படி பண்ணாருன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் எழுதுங்க அதுக்கப்புறம் நானும் சந்தோஷப்படுவேன் அவரப்படுவார் ஓகே தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் பீஸ் ரவி டிவி இந்த ஹேண்டில் பார் ஆல்சோ லிட்டில் பிட் கிராஸ் ஸோ இஸ் கோயிங் டு மேக் இட் ஸ்ட்ரைட் ஹேண்டில் பேரும் கொஞ்சம் கிராஸாக இருக்குது லைட்டாக பெண்டாக இருக்குது அதையும் வந்து ரெடி பண்ணிடலான்னு இல்லைன்னா ஷோல்டர் பெயின் வரும் ஸோ இஃப் ஹேண்டில் பேர் இட்ஸ் லிட்டில் பெட் பேண்ட் தென் யூ வில் கெட்ட யுவர் ஷோல்டர் பெயின் ரைட் ரெகுலர்லி